Taste Daily. Taste the Daily.
அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பார்ப்பேன், ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது. ஆட்சி நடத்த முடியும். அது கட்சி நடத்துறது சாதாரணமா? இவ்வளவு பெரிய கட்சி எந்த சந்தில திமுக இல்ல. ஒரு சின்ன சந்தை இருந்தா கூட ரெண்டு குடும்பம் இருக்குல்ல நம்ம கட்சி. இவ்வளவு பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியா இருந்தோம். சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது, பலமா இருக்கிறோம், அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது, கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா? இவ்வளவு பெரிய கட்சி பத்து வருஷம் நடுரோட்ல நின்று இருந்தோம். இவெல்லாம் வருவான். இவெல்லாம் என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தவொன்னே மொத்தம் நம்மால் தான் இருக்குங்க, மகிழ்ந்து போய் அடட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேல்லாம் அது அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல. அதனால எதிர்காலத்துல இவன் ஆசை காட்டின்னு இருக்கிறானுங்க பாரு, ரொம்ப மகிழ்ச்சியா கனவு கண்டுக்கிறான் பாரு. இவன் கனவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் தயவு தாட்சியும் தேவையில்லை. நம்ம அமைப்புல பலமா வச்சிருந்தோம்னா எவன் தயவு தாட்சியும் நமக்கு தேவையில்லை.
காரணம் என்னன்னா, மற்ற மாவட்டங்கள் எப்படியோ எங்களுக்கு தெரியாது. எங்க காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்துல தாய் கழகத்துக்கு இணையாக இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அமைப்பு இருக்கிற ஒரே மாவட்டம் எங்க மாவட்டம் தான். அந்த அமைப்புகளை ஊக்கப்படுத்தி தொடர்ந்து போன தேர்தலில் கூட இளைஞரணியாக இருந்தாலும் மாணவரியாக மாணவர் அணியாக இருந்தாலும் மகளிர் அணியாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக பணியாற்றி இந்த நாலு தொகுதியில மட்டும், அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் மிகப்பெரிய தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் அதிகமான ஓட்டுகளை பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற நாலு தொகுதியில இந்த தொகுதியில மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாரு. ஆக இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த அணிகள்ல இருக்கிற இளைஞரணி சார்ந்த மாணவர் அணி சார்ந்த தம்பிகள், அதே மாதிரி மகளிர் அணி சார்ந்த சகோதரிகள்லாம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக நல்ல நிர்வாகிகள்லாம் நாங்க போட்டிருக்கிறோம். இப்ப அவங்களாம் ஆர்வத்தோட இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா புது இளைஞர்கள், ஏற்கனவே இருக்கிற இளைஞர்கள் தவிர ஒரு முப்பது சதவீத இளைஞர்கள் மாற்று கட்சியிலிருந்து பொதுவா கட்சியை சாராதவர்களை சேர்க்க சேர்ப்பதற்கு திட்டமிட்டு அந்த பணியை நாங்கள் தொடங்கியிருக்கோம்.
சார், இந்த துணை முதல்வர் பார்த்தீங்கன்னா போட போறதா சொல்லிட்டு இருக்காங்க சார். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா வெளியாக.
சந்தோஷம், போட்டது எனக்கு சந்தோஷம் தான். நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.